ஹாய் விவாஸ், நாம் ஒரு வாடகை காரில் பயணம் போகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா, அந்த பயணத்துக்கு முன்னாடி நீங்கள் அந்த வாடகை காரை வந்து பேசுவீங்க. அப்போ பேசும்போது எந்த ஊருக்கு நீங்கள் போகிறீங்களோ அப்போ அந்த வாடகை காரை நீங்கள் வந்து ப்ரைஸ் மட்டும்தான் பேசிவிட்டு நீங்கள் காரில் பயணம் போவீங்க. ஆனால் அது மட்டும் கூடாதுங்க. சில விஷயங்களையும் நீங்கள் வந்து தெளிவுபடுத்தி அதுக்கு பிறகு தாங்க நீங்கள் அதில் அந்த காரில் பயணம் செய்யணும். நான் சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல அந்த காரை ஓட்டக்கூடிய டிரைவர் நல்ல அனுபவம் மிக்கவரா, ரெண்டாவது நல்ல திறமை உள்ளவரா. திறமை உள்ளவர் அப்படின்னு சொன்னால் நிறைய டேர்னிங்ஸ் வரும், நிறைய ஸ்பீடு பிரேக் வரும், இல்லை பெரிய பெரிய வெஹிக்கிள் வரும். அப்போ அதை கிராஸ் பண்ணி அந்த சமயத்தில் எப்படி ஹேண்டில் பண்ணணும், எந்த சமயத்தில் எப்படி பிரேக் பண்ணணும், இப்படிப்பட்ட அந்த திறமை உள்ள டிரைவரா அப்படின்றத நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவரான்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நல்ல பண்புள்ள டிரைவரா, அதாவது மது அருந்தாமல், அது அந்த பேசஞ்சர்கிட்ட வந்து ரொம்ப நம்ம காரில் உக்காந்துருப்போம், நம்மக்கிட்ட வந்து ஹார்டாக பேசுகிறது, இல்லை ஒரு எமர்ஜென்சி கூட ஒரு யூரியனுக்கோ இல்லை ஒரு ஹோட்டல் ஷாப்லேயோ ஸ்டாப் பண்ணாமல் போகிறது, இப்படிப்பட்ட ஒரு கெட்ட பண்புள்ள சிலர் இருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் நல்ல பண்புள்ளவங்க இருக்காங்க. இப்படிப்பட்ட நல்ல பண்புள்ள ஒரு டிரைவரையும் நாம் தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அறிமுகம் இல்லாத டிரைவர்களோட நீங்கள் பயணம் செய்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்போவுமே வெளியூர் பயணம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச டிரைவருங்களை, உங்களுக்கு தெரிஞ்ச ட்ராவல்ஸோட நீங்கள் கனெக்டிங் வச்சு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பயணம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய பயணம் மிக சிறப்பாக இருக்கும். அதுக்கு மீறி சில விபத்துகள் ஏற்படுது அப்படின்னு சொன்னோம்னா அது படைத்தவனுடைய நாட்டம். நான் சொல்கிறது எதுக்காக சொல்கிறேன்னா, இயற்கைக்கு மாற்றமாக டிரைவர்கள் செய்யக்கூடிய சில மிஸ்டேக். பல டிரைவர்கள் திறமையாக ஓட்டுவாங்க, அவங்கள பற்றி சொல்ல வரல. சிலர் அனுபவம் இல்லாத ஓட்டக்கூடிய சில டிரைவர்கள் இருந்தால் அவங்களும் எக்ஸ்பீரியன்ஸில் வந்துடுவாங்க. இதனால் அந்த அவங்கள நம்பி அந்த காரில் போகக்கூடிய பேசஞ்சர்ஸ், அதாவது ஒரு ஃபேமிலியாக போவாங்க, இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக போவாங்க, அந்த மாதிரி பல ரீசனாக குரூப்பாக காரில் போவாங்க. அவங்களுக்கு சேஃப்டி வேணும் இல்லையா, இல்லை அந்த டிரைவருக்கே சேஃப்டி வேணும் இல்லையா? அப்போ எங்களுடைய ஒரு வாகனம் ஓட்டுறோம் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு அதுக்குண்டான அந்த நாலேஜு இருக்கணும். இது ரொம்ப முக்கியமானது. அதில் பயணம் செய்யக்கூடியவங்க அவசியம் இதை பார்த்து தாங்க பயணம் செய்யணும். ஓகேவா? இந்த விஷயம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த நம்முடைய ON MY VIEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்முடைய வீடியோ தொடர்ச்சியாக உங்களுக்கு வரும் பல டாப்பிக்கில். அப்படியே லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.